எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் ஐயா தமிழரசு ஐயா அவர்களுக்கும் மற்றும் அறக்கட்டளையின் தலைவர் சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கும் பொறியாளர் ஐயா அவர்களுக்கும் பொன்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தலைமை ஆசிரியர் இரண்டு பேர் இருக்காங்க, மற்றும் உள்ள தமிழ் அறிஞர்கள் நாலஞ்சு பேர் இருக்காங்க. எல்லா தலைவர்களுக்கும் மற்றும் கீழே உள்ள மாணவ மாணவிகளுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து இந்த மூ நூற்றி முப்பத்தி மூணு பேர்ல நானும் ஒருவரா டெல்லி போய் உண்ணாவிரத அறப்போராட்டத்துல சேலத்திலிருந்து சென்று உண்ணாவிரத போராட்டத்துல கலந்துட்டு வெற்றிகரமா முடிச்சுட்டு வந்திருக்கேன்றது நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் இப்போ பேசணும், நான் மைக் அதிகமா பிடிச்சி பேசினதில்லை, இருந்தாலும் கொஞ்சம் பதபதப்பா இருக்குது. நான் நான் இங்க இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு ஏதாச்சும் கருத்து சொல்லணுன்றதுனால தான் நான் ஒரு ஆர்வமா நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இவங்களுக்கு நான் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ படிச்சுட்டு இருக்காங்க, நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்போ படிக்கிற காலத்துலயும் சரி, நாளைக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். நான் வழக்கறிஞர்ன்றதுனால நான் பட்ட அனுபவத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி வரக்குள்ள நம்ம பொறுமையா அதை பேசி அதை எப்படி தீர்க்கணுமோ ஒரு பெரியவங்க கிட்ட பேசி அதை கரெக்டா நம்ம சரியான முறையில திருப்பணிக்கணும். பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லிக்கலாம், அல்லது நம்ம டீச்சர்ஸ்கிட்ட யார்கிட்ட சொல்லி ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம சரி பண்ணிக்கணும். டக்கு டக்குன்னு எடுத்து முடிவு எடுக்கக்கூடாது. அது கொஞ்சம் பார்த்து ஆராய்ஞ்சு தான் இதை செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு ரெண்டு லைன் பாட்டு பாடலான்னு இருக்கேன். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, நம்பிக்கை உண்டு நம் வாழ்க்கை, நம்பிக்கை நிச்சயம் வேண்டும் நம் வாழ்வில். இன்னும் நிறைய இருக்கு, டக்குன்னு எனக்கு வர முடியாது, திடீர்னு பேச சொல்லிட்டாங்க. Thank you.
மதிப்பிற்குரிய விழாவினுடைய தலைவர் அவர்களே, அன்பிற்கும் மதிப்பிற்குரிய விழாவினுடைய தலைவர் அவர்களே, இங்கே வீற்றிருக்கின்ற மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, சுருக்கமாக ஒரு வார்த்தை மட்டும் கூறி விடைபெற இருக்கின்றேன். இன்றைக்கு ஐயா தமிழகத்திலே சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி மக்களோடு நெருக்கமாக வாழ்ந்து பல பிரச்சனைகளை பேசியதனால் அந்த ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வாங்கியதனுடைய நோக்கத்தையும் நீங்கள் எவ்வாறு எதிர்காலத்திலே இருக்க வேண்டும் என்றும் அருமையாக விளக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். அதைவிட வேறு யாரும் சொல்ல முடியாது. இருப்பினும் நீங்கள் இந்த அரசும் மக்களும் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுப்பதற்காக பல அரசியல் கட்சி தலைவர்களும் போராடி பெற்றதிலே நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொன்னால், அரசியல் தலைவர்கள் சில பேர் நமக்கு வழிகாட்டி இருந்திருக்கின்றார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறக்கும் போது நான்கு வேட்டி நான்கு சட்டையோடு இருந்தார். போற ஜீவானந்தம் அவர்கள் இருக்கும்போது ஒரு வேட்டி ஒரு சட்டையோடு இருந்தார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் இருக்கும்போது இறந்த பிறகு ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் கடனில் வைத்து சென்று விட்டு சென்றார்கள். இதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற போது கக்கன்ஜி அவர்கள் அரசு மருத்துவமனையை ஏற்படுத்தி கிடந்தார். இந்த நாட்டிற்காக, உங்களுக்காக, நமக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தன்னலம் கருதாமல் பாடுபட்டிருக்கின்றார்கள். அந்த பாடுபட்டதற்கு இங்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரும் சான்றோர்கள் ஒரு காரணம். அந்த அடிப்படையிலே எதிர்காலத்திலே நீங்கள் மருத்துவர்களானாலும் எந்த பணியானாலும் எது செய்தாலும் இந்த நாட்டு மக்களையும் நாம் சிந்திக்க வேண்டும், ஏழை மக்களையும் சிந்திக்க வேண்டும். அவர்களுக்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.